Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் பாஸ்கர் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வர வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Savukku Shankar திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போற அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. செப்டம்பர்ல கட்சி தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஃபிளாட்டு, வீடு, ஆபீஸு, காரு அப்படின்னு ஒரு திடீர் பணக்காரராக நல்லா தான் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. திருதப்புன்னு என்ன இந்த விபரீத ஆசை?
ஏற்கனவே என்ன அஜெண்டாவுக்காக அவர் செயல்பட்டு வராரோ அந்த அஜெண்டா முழுமையாக நிறைவேறாதனால அந்த அஜெண்டாவை 26 சட்டமன்ற தேர்தலில் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு அவர் கொடுக்கப்படுகின்ற அசைன்மெண்ட் அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காக அவர் இப்போ நேரடியாக இந்த வடிவத்துக்கு வர்றார்.
அவர் வந்து பெரிய திறமைசாலி, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அவர் வந்து ஒரு கேம்பெயின் ஹெட்டு, இப்படிலாம் ஒரு போஸ்டிங் அப்படி இதுல இருந்து வேலை செஞ்சு 2024 தேர்தலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணியிருக்கிறார். ஒண்ணுமில்லாத எடப்பாடி அப்படி தூக்கி நிறுத்தியிருக்கிறார். ஆளுமை எடப்பாடின்னு சொல்லி இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நல்லா தானே சக்ஸஸ் தானே பண்ணியிருக்கிறாரு.
இல்லை, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அதிமுக அணியில இவரை கூட்டின்னு வந்துடும் அவரை கூட்டின்னு வந்துடும் அப்படிலாம் சொன்னவர் யார் வந்தாங்க அதிமுக கிட்ட?
முயற்சி பண்ணார்ல பையன் வந்து விசிகே கூப்பிட்டு பார்த்தாரு, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ்.
அவர் வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு உறுதியாக சொன்னார். வேற வழி இல்லை அவங்களுக்கும் சொன்னார். அப்புறம் தேர்தல் அதிமுக தான் ஜெயிக்கும்னு சொன்னார். கடைசியில் வேட்பாளர்களே வந்து ஸ்ட்ராங்கான வேட்பாளர்கள் வந்து நியமிக்கலை.
இல்ல நியமிக்கலன்னு சொல்ல முடியுமா? அவங்களுக்கு வந்து தோத்து போயிருவோம், எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு விலகிக்கிட்டாங்க.
அதிமுகவுடைய அணுகுமுறை என்னன்னா, இந்த தேர்தலில் பெருசா செயல்படாமல் இருப்பது, இதன் மூலமாக பாஜகவுக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிப்பது.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா என்ன சொல்றாங்க, 2024 தேர்தல்னால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எப்படியும் தோக்க தான் போறோம், அதனால வெயிட்டான வேட்பாளர்கள் யாரும் வரல, செலவும் பெருசா பண்ணல, ஆக்டிவா வேலையும் செய்யல, எங்களுக்கு 2026 முக்கியம், அதுக்கான இதைத்தான் நாங்க பாக்குறோம், அதனால இது எங்களுக்கு முக்கியம் இல்லைன்றாங்க.
பாஜகவும் ஜெயிக்க போறது இல்லை. ஆனால் அது எப்படி வந்து ஒரு மூர்க்கத்தனமாக வேலை செய்யுது? இது ஏற்கனவே வந்து ஆளும் கட்சி நாடாளுமன்றத்தில் அதுவும் சில சில நேரங்களில் வந்து நிறைய ஜெயிச்சிருக்குது. அந்த கட்சி வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புடைய அந்த கட்சி வேகமாக வேலை செய்யாமல் பாஜக மட்டும் வேகமாக வேலை செய்யறதுக்கான என்ன தேவை? பாஜக ஒரு வாய்ப்பை ஒரு சூழல்ல இடத்த வந்து உருவாக்கி கொடுப்பதற்காக ஒரு மறைமுக புரிதலின் அடிப்படையில், பரஸ்பர புரிதலின் அடிப்படையில் வெளியே வந்து பாஜகவுக்கு ஒரு இடத்த உருவாக்கி கொடுக்க அவர் இது மாதிரி செஞ்சார். 26 அவருக்கு முக்கிய இலக்கு. ஏன்னா அவருடைய எல்லை வந்து சட்டமன்ற தேர்தல்ன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்றார்.
இல்லைங்க, இப்போ ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தவங்க இந்த தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் கூட விட மாட்டாங்க, போட்டி போட்டு சேலஞ்ச் பண்ணுவாங்க. அப்பதான் அவங்களுடைய ஓட்டர்ஸ் அவங்க கையில இருப்பாங்க. அவங்க அதுல வேலை செஞ்சாதானே முடியும். இப்போ களத்துல நீங்க சோசியல் மீடியாவில் BJP இருக்குது இருக்குதுன்னு சொல்றீங்க, களத்துக்கு வாங்கன்னு எஸ்பி வேலுமணி சொன்னார். களத்துக்கு போனீங்கன்னா அங்கே ADMK தான் இருக்கும், அவங்களுக்கு தான் ஆள் இருக்கு. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஆட்கள் அப்படி இறங்கி வேலை செய்யறாங்க.
இப்படிப்பட்ட சூழல்ல ஏன் வந்து அதிமுக வந்து இறங்கி அது செயல்படலை இந்த தேர்தலில். பல
வேட்பாளர்கள் செலவு பண்ணல, அவங்க புதியவர்கள், அனுபவம் இல்லாதவர்கள்,
இல்லை பேருக்கு வந்து தேர்தலை எதிர்கொண்டுட்டு பாஜகவு தான் வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து அது நடக்குது.
டம்மி வேட்பாளர்கள் போட்டாங்கன்றீங்களா?
டம்மி வேட்பாளர்கள், பலவீனமான வேட்பாளர்கள், பெருசா வந்து வேலை செய்ய தயாரா இல்லாத வேட்பாளர்கள், ஒரு சில வேட்பாளர்கள் தவிர
இல்ல, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, எடப்பாடி எல்லாரையும் நிக்கதான் சொன்னாரு.
இப்படி பேருக்கு நிற்கக்கூடிய ஒரு அதிமுக அணிக்கு வந்து எதுக்கு நான் அவங்கள ஆள் பிடிச்சி கொடுக்குறேன், இவங்க ஆள் பிடிச்சி கொடுக்குறேன், இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, அதிமுக வெற்றி பெறும்னு ஏன் எடப்பாடி பழனிசாமியினுடைய நடைமுறைக்கு மாறாக savukku shankar ஏன் ஃபோக்கஸ் பண்ணாரு?
இல்ல, அதன் மூலமா ஆதரவு திரட்ட முடியும், ஜெயிக்க வைக்க முடியும், நான் திமுக நான் தான் ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு சொல்றாருல்ல.
எடப்பாடி பழனிசாமி நடைமுறை தான் அதிகாரபூர்வம் எடுத்துக்க வேண்டிய விஷயம். சங்கர் அதுக்கு மாறாக வேற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணாரு.
இல்ல, ஆட்கள் நிக்க மாட்டேன்றாங்க. இப்ப பிரபலங்கள்லாம் கூப்பிடுறாங்க, மாவட்ட செயலாளர் நிக்க சொல்றாங்க, அவன் செலவு செஞ்சு வேஸ்ட்டுங்க, நான் நிக்கல அப்படின்ட்டாங்க.
நிக்க மாட்டேங்கிறாங்கல்ல, வேஸ்ட் இல்ல. அப்புறம் எதுக்கு சவுக்கு சங்கரத்துக்கு மாறா ஏன் ஃபோக்கஸ் பண்ணணும்?
எலெக்ஷன் அப்படித்தானே எதிர்கொள்வாங்க, ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் தான் பேசுவாங்க.
அதுக்கு ஏன் இவர் பேசணும்? இவர் அதிமுக உறுப்பினரா?
அவருக்காக வேலை செஞ்சு கொடுக்குறாருங்க.
அவருக்கு வந்து எடுப்பு வேலை செஞ்சு கொடுக்குறாரு.
எடுப்பு வேலைன்னு ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு அஜெண்டா, அதை வச்சு வேலை செய்யறாரு.
அதாவது நீங்க கட்சியில சேர்ந்துட்டு வேலை செய்யுங்க. இல்ல இப்ப குருமூர்த்தி வந்து எடுப்பு கிடையாது. ஆனா குருமூர்த்தி அந்த சித்தாந்தவாதி, அவரு சித்தாந்தவாதியா இருக்கிறதால அந்த அடிவகையில் வேலை செய்யறாரு.
RSS காரரு.
இவரு அதிமுகவுடைய சித்தாந்தவாதிகளோட ஒரு எடுப்பு தான் இவருக்கு. அந்த எடுப்பு வந்து என்னன்னா பாஜகவுக்காகவும் பாஜக தேவைக்காக அதிமுகவுக்காக இந்த வகையில் செய்வார். அவர் நோக்கம் என்ன? பாஜகவுடைய அஜெண்டா திமுக எதிர்ப்புன்ற வகையில அவர் வேலை செய்யணும்.
இல்லைங்க, இப்ப நீங்க மறுபடியும் BJP உள்ள கொண்டு வரீங்க. அவங்க ADMKக்காக ஒரு வேலை செய்யறார். ADMK என்ன இதனால செஞ்சுட்டு போட்டோம், அவங்க BJP யோட சமரசம் பண்ணிக்கிட்டோம், இது என்னவோ. ஆனா அதிகபட்சம் ADMK ஓட்டு வேணும்னு இவர் வேலை செஞ்சு கொடுக்குறாருல்ல. சோசியல் மீடியாவில் அவ்வளோ வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு, கிரவுண்ட்ல வேலை செஞ்சு கொடுத்துருக்காரு, கருத்துருவாக்கம் செய்யறாரு. எடப்பாடினா காலில் விழுந்து தவழ்ந்து தவழ்ந்து வந்தவர் அப்படிங்கிற டம்மின்னு சொன்னாங்க இல்லையா, அவரை ஆளுமை மிக்கவர்னு ப்ரூவ் பண்றாருல்ல.
அதிமுக விழுங்க பாக்குதா பாஜக? விழுங்க பார்த்து அந்த அதிமுக உடைச்சது, சசிகலா உட்காரடாம தடுத்தது, ஓபிஎஸ் துரத்தி அடிச்சது, திரும்ப ஓபிஎஸ் பயன்படுத்தினது, திரும்ப வந்து ஓபிஎஸ் உள்ள எல்லாமே பாஜக தான்.
எல்லாம் போய் BJP கூட இருக்கிறாங்க.
அந்த பாஜக வந்து விமர்சிக்காம எதிர்க்காம எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னா வேற வழி இல்லாம அப்படி இருந்தார். இப்போ கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வகையிலையும் கட்சியை கைவிட்டு போயிடக்கூடாங்கிற வகையிலையும் அவர் வெளியே வந்திருக்கிறார்.
ADMKயோட ரோலுங்கிறது எப்பவுமே சென்ட்ரலா பகைச்சிக்கிட்டது கிடையாது. அது அந்த காலத்துல இருந்து எமர்ஜென்சி காலத்துல கூட எமர்ஜென்சி ஆதரித்த ஒரே அரசியல் கட்சி எம்ஜிஆர் ADMK தான். சென்ட்ரல அவர் எப்பவுமே பகைச்சிக்க மாட்டார். அவங்களுக்கு மொத்தமாவே ஒரே ஒரு எதிரி தான், ஒரே ஒரு கொள்கை தான், திமுக ஒழிக கருணாநிதி ஒழிக. இதை தாண்டி அவங்களுக்கு வேற இல்லை. அப்புறம் அதைத்தானே சவுக்கு சங்கரம் செய்ய முடியும்.
அப்படிப்பட்ட அதிமுகவை கூட வந்து BJP ஒழிக்க பார்க்குது. அதுதான் இந்த விஷயம் சொன்னேன். அந்த BJP யை வந்து இவர் எதுக்குறது கிடையாது, எதிர்த்து பேசுறது கிடையாது.
இல்ல அதிமுக BJP ஒழிக்க பாக்குதுன்னு சொன்னா சவுக்கு சங்கர் ரெண்டு கட்சிக்கு எப்படி வேலை செய்ய முடியும்?
அதுக்கு பிறகு ஆமா, ரெண்டு கட்சியையும் ஒரே நேர்கோட்டில் வந்து பாஜகவோட நலனுக்காக ஒரு அதிமுக சேர்ந்து செயல்படுறாரு.
காசு கொடுக்கறது எடப்பாடி தானேங்க.
எடப்பாடி கிட்ட ஒரு ஷார்ட் டேர்ம் வாங்கிப்பாரு, அவருக்கு லாங் டேர்மா அஜெண்டா வந்து பாஜகவுடைய அரசியல் தான். அதனால தான் அவரு பாஜக விமர்சிக்கிறது கிடையாது. அவர் என்னென்னலாம் பேசுறாரோ அதிமுக ஆதரிக்கிறாருன்னா அந்த அதிமுகவை வந்து ஒழிச்சு கட்டுறதுக்காக அதிமுக மாதிரி போற மாநில கட்சிகளை வந்து உடைக்கிறாங்க, அரசாங்கத்தை உடைக்கிறாங்க. அந்த BJP எதிர்த்து பேசுறது கிடையாது. அப்புறம் மாநில கட்சிகளை BJP ஏத்துக்காது, அந்த BJP எதிர்த்து பேசுறது இல்லை. ஊழல் எதிர்ப்புன்னு பேசுறாரு, அந்த ஊழலுக்கான காரணமாக கடந்த 10 ஆண்டுல இருக்கிற BJP வந்து எதிர்த்து பேசுறது கிடையாது.
2024 தேர்தல் முடிஞ்சு போச்சு. 2026 தேர்தலுக்கு தான் வேலை செய்ய போறாங்க. நீங்க வந்து ADMK வேலை செய்ய போறாரு, நீண்ட கால நோக்கில் BJP வேலை செய்யறாருன்னு சொல்லி அதுக்கு எதுக்கு தனி கட்சின்னு கேட்கிறேன்.
தனி கட்சியானா பறந்துபட்ட நடுத்தர மேல் நடுத்தர வர்க்க இளைஞர்கள் மக்கள் BJPக்கு ஓட்டு போடுங்க, அதிமுக ஓட்டு போடுங்க, திமுக எதிராக வாங்கன்னா கூப்பிட்டா வரமாட்டாங்க. அதிமுக சார்பாக கூப்பிட்டா வரமாட்டாங்க, BJP சார்பாக கூப்பிட்டா வரமாட்டாங்க.
கிரவுண்ட்ல BJP நாம் தமிழர் அதிமுகன்னு மூணு திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சுக்குது. அதிமுகவும் பிரிக்குது, BJPயும் பிரிக்குது, நாம் தமிழரும் பிரிக்குது. அது ஒண்ணு சேர்ந்தா தானே இது பண்ண முடியும்.
அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தை ஒரு நாடகத்தை நடிச்சார். எதுக்காக நடிச்சாரு? ஊழல் எதிர்ப்புங்கிற பேர்ல ஒரு BJP 2014 ஆட்சிக்கு வருவதற்கு 2011லயும் 12லயும் அவர் போட்ட நாடகம் தான் அந்த உண்ணாவிரதம், அந்த ஊழல் எதிர்ப்பு வேஷம்.
இங்க அண்ணா ஹசாரே மேல ஒரு மரியாதை இருந்ததுங்க.
அதேதான்
அவர் ஒரு காந்தியவாதி, அவர் நேர்மையானவர், ஊர்ல வந்து சரக்கு அடிக்கிறது இல்லை, அந்த பழக்கம், நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, ஊரே தூய்மையா வச்சிருக்கிறோம்.
அவருடைய ஊர் வந்து ஒரு ராமராஜ்யம், சாதி வெறி பிடித்த, எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுதந்திரம் கொடுக்காத, கிட்டத்தட்ட வந்து ராஜாக்கள் காலத்து கிராம சமூகம் எப்படி வந்து எந்த சுதந்திரமும் ஜனநாயகமும் பறந்துபட்ட மக்களுக்கு இல்லாமல் இருந்துச்சோ அந்த வகையான ஒரு ராமராஜ்யம் தான் அவர் நடத்தினுக்கிறார்.
வடக்கு அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல.
அந்த கிராமத்துல யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது, அந்த கிராமத்துல யாரும் எந்த ஆணும் எந்த பெண்ணும் பழகக்கூடாது, காதலிக்க கூடாது. அந்த கிராமம் ஒரு எப்படிப்பட்ட இந்து ராஷ்டிரம் அமைய போதோ, ஏற்கனவே ராஜாக்கள் ஆட்சியில வந்து கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த சுதந்திரமும் இல்லாமல் இருந்துச்சோ அதுக்கான ஒரு மாடல் தான் அந்த கிராமம்.
ஆனா அந்த மாடல் அங்க வடக்கே எடுபட்டுச்சு. அண்ணா ஹசாரேக்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு. அதன் அடிப்படையில் காங்கிரஸ் எதிர்ப்புன்னு ஒன்று உருவாச்சுது. அதை BJP பயன்படுத்திக்கிச்சு. savukku shankar broker னு தான் எல்லாருக்கும் தெரியுமே. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டுக்குவாங்க. இப்ப துக்ளக் சோ இருக்காரு, அவர் சொல்லுவாரு, நீங்க ஏங்க அரசியல் கட்சிக்கு வர்றது இல்லை, தேர்தலில் நிக்கிறது இல்லை, உங்க மேல வந்து அவ்வளவு மக்கள் மதிப்பு வச்சிருக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்கிறத கவனிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன சொல்றேங்கிறத கவனிப்பாங்க, ஆனா கேட்க மாட்டாங்க, அவங்க முடிவு எடுத்துக்குவாங்க அப்படின்னு. அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுப்பாங்க மக்கள்.
அதாவது எல்லாரும் ஒரே வழியில் செயல்பட்டால் ரிசல்ட் கிடைக்காது. ஒரு நீண்டகால நோக்குல செயல்படும் பொழுது பல வடிவங்கள்ல சங்கர் சொல்ற விஷயத்த அதிமுக சொன்னா ஒரு பெரிய நடுத்தர வர்க்கம் ஏத்துக்காது, கேட்காது. அப்போ சங்கர் வந்து எந்த கட்சியும் சேராதவர், அவர் வந்து எந்த ஊழலும் பண்ணாதவர், அவர் ஒரு ஊழல் பேசுறாரு, கொஞ்சம் ஆதாரமா பேசுறாரு, அப்போ அவர் சொல்றதுலாம் சரிதான், சரியா இருக்கும்.
இப்போ ஆருத்ரா ஊழல் பத்தி பேசினாரு, ஏதாவது கரிகாலன் தான் பேசினாரு, செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே பேசுறதை நிறுத்திட்டாருன்னு அவங்களே சொல்றாங்க. அது போல அவர் பேசுறது இல்லை. இது போல யார் யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகுதோ அதுக்கப்புறம் அவர் பேச மாட்டாரு அப்படின்னா இவர் ஒரு ஊழல் எதிர்ப்பாளர்னு மக்கள் எப்படி நம்புவாங்க?
இன்னமும் சங்கர் போதிய அளவுக்கு அம்பலம் ஆகலை. அதே நேரத்தில் மக்கள்கிட்ட ஆட்சியாளர்கள் மீதான அதிருப்தி வந்து அப்பப்போ உருவாயிட்டு இருக்குது, நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த அதிருப்தியை வந்து அவர் பயன்படுத்தி, இப்போ அவர் சில பிரச்சனைகள் பேசினார் இல்லையா, அதை பயன்படுத்தி திரும்பவும் ஒரு ஊழலற்ற ஆட்சியை, ஊழல் இல்லாத ஆட்சி அமைப்பதற்கு, குடும்ப அரசு இல்லாத ஆட்சி அமைப்பதற்கு எதெல்லாம் BJP பேசுதோ அதை அப்படியே ஒரு திமுகவுக்கு பொருத்தி ஒரு திமுக எதிர்ப்பு அரசியலை கொண்டு வந்து அதுல பாஜக உள்ள நுழைக்கிறதுங்கிறது தான் அவருக்கு நோக்கம்.
மதன் ரவிச்சந்திரன் ஏற்கனவே பேசி நிறைய எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார். ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ஆதாரங்களோட நிறைய விஷயங்கள் வெளியே வந்தது. இப்படி எடப்பாடிக்கே எதிராக அவர் வேலை செஞ்சார், ADMK க்கு எதிராக வேலை செஞ்சார், அவர்களோட பேசின விஷயங்களை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. யார் எஸ்பி வேலுமணி, மேதகு கவர்னர் அவங்க சந்திச்சது வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபரை யார் நம்புவாங்க? ஏதோ ஒரு வகையில வந்து வேலை செஞ்சு கொடுக்குறான், நமக்கு வேலை செய்யற ஒரு ஆள் இந்த அளவுக்கு தானே இருக்கும். மக்கள்கிட்டயே எக்ஸ்போஸ் ஆகியிருக்குது ஓரளவு, மொத்தமானு சொல்ல வரல. அவர் களத்துக்கு வரும்போது அதை விவாத பொருளாக தானே மாறும். நம்பகமான ஆள் கிடையாது, ஒரு ஸ்டாண்ட்ல ஒரு நாள் இருந்தது இல்லை, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவோம், நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவோம் இப்படின்னு மக்கள் பேச மாட்டாங்களா?
அதனால தான் அவர் சொந்த யூடியூப் சேனலை பேசுறதை விட அதில் வரவேற்பு, அதை பார்க்கறதோட எண்ணிக்கை குறைஞ்சதால felix நடத்துகின்ற அந்த யூடியூப் சேனலை வந்து பேசி திரும்பவும் அவர் தன்னை பார்க்க வைக்கிறது, தான் பேசுறதை கேட்க வைக்கிறதுக்கு வந்திருக்கிறார். இப்போ அண்மை காலமாக அதான்
இல்லை, ஏற்கனவே felix கிட்ட எல்லாம் ரொம்ப நாள் பேசிக்கிட்டு இருக்கிறது. ரொம்ப காலமா felix தான் அவர் கொண்டே வராரு.
இல்லை, இவர் தனியாக ஆரம்பித்த பிறகு மற்ற பேட்டி கொடுக்குறது நின்று போச்சு, குறைஞ்சிடுச்சு. இப்போ திரும்பவும் அதிகமாக felix பேட்டி கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்?
அதிகமா என்ன இப்பதான் வராரு, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் வராரு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வராரு.
அப்போ இல்லை, இன்னைக்கு பேசுறது மட்டும் இல்லாம அண்மை காலமாக அந்த பிரச்சனை, மதன் ரவிச்சந்திரன் பிரச்சனை வெளியே வந்த பிறகு அப்போ இவர் பார்க்கறது எண்ணிக்கை குறைஞ்ச பிறகுதான் திரும்ப இந்த பக்கம் வர்றார். felix மூலமாக பேட்டி கொடுத்தா felix அந்த யூடியூப் சேனலுக்கு இருக்கக்கூடிய வாசகர்கள், பார்வையாளர்கள், சந்தாதாரர்கள் வந்து இதை பார்க்க வைக்க முடியும்னு நினைக்கிறார்.
இப்ப ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு வந்தாச்சு. கட்சி ஆரம்பிக்கிறது அப்படின்னா ஒரு மரபார்ந்த முறையில் அவர் felix கேட்கிறார், ஒரு மரபார்ந்த முறையில் கட்சி ஆரம்பிக்கிறதுனா அது ஒரு கட்சி கமிட்டியை பதிவு பண்ணி அதை வந்து பதிவு பண்ணணும், எலெக்ஷன் கமிஷனில் பதிவு பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்தணும். இதெல்லாம் பெரிய செலவுகள் வரக்கூடியது. இதை செய்ய முடியுமா அப்படின்னா இவ்வளோ செலவு செய்ய முடியாது. இதை செய்யறதுக்கு கரப்ஷன் பண்ணணும். நம்ம வந்து உத்தமர்கள், நல்லவர்கள், அதனால கரப்ஷன் செய்ய மாட்டோம். நம்ம அந்த வழியில போகிறோம். சோசியல் மீடியாவிலே கட்சி கட்டுறோம்னு சொல்றாங்க. வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட பணம் வாங்கி
இதே savukku shankar கொஞ்சம் முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுலாம் பெரிய விஷயம், அந்த அளவுக்குலாம் முடியாது, இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லி மக்கள்கிட்ட பேசினாலே போதும், மக்கள் பார்த்துப்பாங்க.
ஒரு ப்ரெஷர் குரூப்பா கூட இருக்கலாம் இல்லையா?
இப்படி வந்து பேசினவர் இன்னைக்கு கட்சி தொடங்குறாருன்னா என்ன அர்த்தம்?
கட்சி தொடங்க சொல்லி அவருக்கு அஜெண்டா கொடுக்குறாங்க. ஏன்னா போதலை, இன்னும் செய்ய வேண்டிய அஜெண்டா இருக்குது, இன்னொரு முயற்சி இப்படி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவரை கொண்டு வராங்க.
இப்போ நீங்க சீமான் கூட முதல்ல வந்து ADMK க்காக பிரச்சாரம் செய்வதற்காக வந்தவர் தான். அவர் பேசுறதுக்கு மக்கள் கவனிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க, கூட்டம் கூடுது அப்படின்னும் போது கொஞ்சம் பேர் கட்சி ஆரம்பிங்கண்ணே அப்படின்னு தூண்டி விடுறாங்க. அவர் தயங்கி தான் இருந்தார். ஆனா கட்சி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு கிடைக்குது.
கிடைக்காத
அப்படி டெவலப் ஆகி ADMK க்காக வேலை செய்ய ஆரம்பித்த ஒரு சீமான் ADMK க்கு 2009, 2011, 2014, 2016லயும் ADMK தாக்காம திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணி நான் வந்து என்னுடைய நோக்கம் திமுகவை தோற்கடிப்பது அப்படிங்கிறது தான். இப்போ ADMK ஜெயிக்க வைக்கிறது, இப்படித்தான் அவர் வந்து ADMK வேலை செஞ்சு இன்னைக்கு ஒரு ஆளாகி கட்சியாக வந்து வளர்ந்து நீங்க செல்வாக்கு பெற்று நிற்கிறார் இல்லையா? இது போல இவரால் வந்துட முடியுமான்னு கேட்கிறேன்.
அப்போ சீமானாலே இன்னும் பெருசா முடியாத பொழுது அப்புறம் எதுக்கு இவர் செய்யறாரு, எதுக்கு ஆரம்பிக்கிறாரு இவர்? சீமானுக்கே இந்த அளவுக்கு இதுக்கு மேல செய்ய முடியல. இந்த முறை அவர் சொல்ற விழுக்காடு வர முடியுமான்னு சந்தேகமா இருக்குது. அவருக்கும் பேர் ரொம்ப கெட்டு போச்சு.
ஆனா ADMK 2 முறை ஜெயிக்க வைக்க முடிஞ்சது இல்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2014 ஜெயிக்க வைக்க முடிஞ்சது
அப்போ அது ஒரு சின்ன பங்கு, அதனால மட்டும் ADMK ஜெயிக்கல. அது பல காரணங்கள். 6 5 ஓட்டு பிரிஞ்சுது, அதனால ஜெயிக்க முடிஞ்சுது.
இல்ல.
சும்மா
இன்னைக்கு திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கம் உருவாகிட்டு இருக்குது, அதை நாங்க பயன்படுத்தி ADMK ஜெயிக்க வைப்போம்.
அதாவது கட்சி தொடங்குறது வேற, ADMK ஜெயிப்பதற்கு என்ற விஷயத்துக்கு அப்பாற்பட்டு பாஜகவுடைய நீண்டகால அஜெண்டாவை செயல்படுத்துறது தான் ஒரு நோக்கம். ADMK வெற்றி என்பது அது விஷயம் வேற. பாஜகவுடைய எண்ணம் பாஜகவுக்காக ஒரு சூழலை, இடத்தை உருவாக்கி கொடுப்பது தான் அவருடைய நோக்கம்.
இல்ல அப்படின்னா உதயநிதியை டார்கெட் பண்றேன், சேப்பாக்கத்துல போய் வந்து நான் நிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது எதுக்காக? அது வந்து BJP க்கு உதவக்கூடியதா அல்லது ADMK க்கு உதவக்கூடியதா?
BJP உதவக்கூடியது தான் அது.
உதயநிதிங்கிறது DMK அடுத்த வாரிசு.
அது கரெக்டு. ஆனா உதயநிதி மீதான எதிர்ப்பை இவர் ஏன் வந்து கடுமையாக செய்யறாரு? உதயநிதி மீதான எதிர்ப்பை ஏன் கடுமையாக செய்யறாரு? annamalai மீதான எதிர்ப்பு ஏன் செய்ய மாட்டேங்கிறாரு? அப்போ நோக்கம் இருக்குதுல. அப்போ திமுக எதிர்ப்புன்ற விஷயத்துக்கு உதயநிதி எதிர்ப்புங்கிறது பொருத்தமாக அமையுது.
ஸ்டாலின் எதிர்க்க வேண்டியது தானே? ஸ்டாலின் எதிர்த்து போட்டியிடலாம்ல.
ஏன்னா அடுத்த கட்டமா தலைமை பொறுப்பு இதெல்லாம் வந்து உதயநிதி கிட்ட தான் இருக்குது, வரும் மேலும். அப்ப அதனால அவர் என்ன பண்ண, இப்பவே உதயநிதியை டார்கெட் பண்ணிடுவோம். 21லயே அவர் நிக்கிறதுக்கான முயற்சி எடுத்து நிக்கல. இப்ப திரும்பவும் வந்து புதுசா ஒரு வாய்ப்பு உருவாக்கிட்டு செய்யலான்னு பாக்குறாரு. அப்போ நோக்கம் என்ன தெளிவா என்ன தெரியுது? ஒரு திமுக எதிர்ப்பு, அதன் மூலமாக பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு அஜெண்டாவுக்கு செட் பண்றது.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு broker வேலை செய்ய போறாரா?
ஆமா ஆமா,
broker வேலையா அல்லது வந்து வேற ப்ராஜெக்ட் வேலையா?
எல்லாமே அதுல வரும். அவருடைய வேலை, அவர் செயல்பாடோட தன்மை பேர் வந்து நாம ஏஜென்ட். இதே அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அதை லாபிஸ்ட்னு வாங்க.
இங்கே மக்களுக்கு புரியுறது ஏஜென்ட் இல்லாட்டி broker. broker சாதாரணமான விஷயம், ஏஜென்ட்னா இன்னும் கொஞ்சம் பொருத்தமான வார்த்தையாக இருக்கும். அப்போ அவருடைய வேலை வந்து அவருடைய கட்சி ஏற்கனவே செஞ்ச வேலையை வந்து இன்னும் கொஞ்சம் வேற வடிவத்தை செய்வதற்கு, ஏஜென்ட்டாக செய்வதற்கு இந்த வடிவத்துக்கு வராரு. அவரை பொறுத்தவரைக்கும் கட்சி என்கிறது அந்த ஏஜென்ட்டுடைய ஒரு வடிவம், ஏஜென்ட் வேலையோட ஒரு வடிவம்.
திமுக எதிர்ப்பு, இதனால் பலனடையக்கூடியவர்கள் யார்?
திமுக எதிர்ப்பு பலனடை கூட்டல் முதன்மையாக பாஜக, அதுக்கு அடுத்து ரெண்டாவது தான் ADMK.
ADMK இல்லையா? ரெண்டா ADMK தானே ரெண்டாவது பெரிய கட்சி
கட்சி பெரிய கட்சி, ஆனா DMK க்கு தான் ஒரு நீண்டகால அஜெண்டா இருக்குது. ஏன்னா அவங்க இந்தியா முழுக்க ஒரு ஃபேசிஸ்ட் தன்மையில ஒரு சமூகத்தை கட்டியமைக்க விரும்புறாங்க. அதனால அவங்க முதன்மையான விஷயம் வந்து அவங்களுக்கு கட்சி பெருசா இருக்கலாம், ஆனா கட்டமைப்பு, சில கொள்கைகள், சில கருத்துக்கள், கருத்தாக்கள்லாம் இந்த வகையில் அவங்களுக்கு திமுக தான் முதன்மையான எதிரி BJP.
BJP. அண்ணா திமுகவை அழிக்கணும்ல நிக்கிறாங்க அவங்க.
அது வந்து ஒரு வகையில் ஒரு தலையா அதிமுக காதலிக்குத, அது திமுக வந்து முதன்மையான எதிரியா தான் பார்க்குது. அப்ப திமுகவை வந்து முதன்மையா எதிரியா BJP பார்க்குது, என்ன நோக்கத்துக்கு பார்க்குது? அது சில விஷயம் தமிழ்னு பேசுது, திராவிடம்னு பேசுது, இதெல்லாம் BJP பிடிக்கல.
இல்லைங்க, ஒரு சித்தாந்தம் வைத்திருக்கிற ஒரு கட்சி இன்னொரு சித்தாந்தம் வைத்திருக்கிற கட்சி அவங்களோட சித்தாந்தத்தை எதிர்த்து வீழ்த்தி தானே வர முடியும்.
ஆமா
அப்ப திமுகவுடைய சித்தாந்தத்தை வீழ்த்தி வர வேண்டியது தானே. அவன் தமிழ் உணர்வுன்றான், சமஸ்கிருத உணர்வுன்னு பேசு, அவன் தமிழ்நாடுன்னு சொல்றான், நீ இந்தியான்னு பேசு, அவன் வந்து திராவிட தேசியம்ன்றான், இந்திய தேசியம்னு பேசு. சித்தாந்தத்தை வைத்து தானே வீழ்த்த முடியும்.
ஆமா.
வீழ்த்த முடியலல்ல திமுகவை. சித்தாந்தத்தை பேச பேச திமுக ஸ்ட்ராங் ஆகுது இல்ல.
அப்போ நீங்க திமுக வந்து சித்தாந்த அடிப்படையிலையோ நடைமுறை அடிப்படையிலையோ வீழ்த்ததுக்கு பதிலாக ஏன் ஒரு திமுக எதிர்ப்புன்ற ஒரு விஷயம் மட்டுமே அது வச்சுக்கிட்டு நீங்க ஒரு கட்சியை வளர்த்த முடியுமா? கட்சியை வந்து ஆட்சி கொண்டு வந்துட முடியுமா? நீங்க திமுக எதிர்ப்பை கொள்கை அளவுல பேசுங்க, எதிர்த்து சண்டை போடுங்க, முறியடிங்க. அதை விட்டுட்டு வெறுமனே திமுக எதிர்ப்பு மட்டும் பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதனால தான் வளர முடியல, வெற்றி பெற முடியல.
இல்ல ஊழல் எதிர்ப்பு, மக்கள் பிரச்சனையை பேசுவதன் மூலமாக திமுக வீழ்த்த முடியுமா?
திமுக வந்து வீழ்ச்சி என்பது அது அது சொல்ற கொள்கைக்கு அது எப்படி நடந்துக்குதுங்கிற பொறுத்து தான் அதனுடைய வீழ்ச்சியோ வளர்ச்சியோ. ஆனா இவங்க திமுக எதிர்ப்பு மட்டுமே எதுவுமே இல்லாம வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. வேற எதுவுமே இல்லாம வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும் பேசுனா எப்படி ஒரு அவர் சொல்ற விஷயம் நிறைவேறுமா?
அவர் கட்சி ஆரம்பிக்கிறார், வாலண்டியர்ஸ் வச்சு கட்சி ஆரம்பிக்கிறார், சோசியல் மீடியாவில் கட்சி நடத்த போறார், ஒரு ப்ரெஷர் குரூப்பாக இருக்க போறார், 2-3 தொகுதிகளில் தான் வந்து டார்கெட் பண்ண போறார். இதன் மூலமாக எந்த வகையில தனிப்பட்ட முறையில் நான் ADMK விட்டுருங்க, BJP விட்டுருங்க, நாம் தமிழர் விட்டுருங்க, அவருடைய கட்சிக்கே எந்த அளவுக்கு எதிர்காலம் இருக்குது? இப்போ நாம் தமிழர் உருவாகிறது ஒரு கிரவுண்ட் இருந்தது இல்லையா? DMK உருவாகிறது ஒரு கிரவுண்ட் இருந்தது, ADMK உருவாகிறதுக்கு ஒரு கிரவுண்ட் இருந்தது. அன்னைக்கு தேசிய கட்சிகள் பலவீனமா இருந்தது, அந்த இடத்த ADMK ஃபில் பண்ணிக்கிச்சு. அப்படி ஒரு சூழல் இருக்குதா என்ன?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பரந்துபட்ட மிடில் நடுத்தர வர்க்கம், மேல் நடுத்தர வர்க்க இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க ஊழல் இருப்புனா மட்டும் வருவாங்க. மற்றபடி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் அகற்றப்பட்ட தன்மையில அரசியல் கட்சினாலே அரசியல்னாலே ஒரு அதிருப்தியா அலர்ஜியோடு இருப்பாங்க. அந்த வரமாட்டாங்க.
நடைமுறைக்கு வரமாட்டாங்க, போராட்டத்துக்கும் வரமாட்டாங்க.
அந்த ஒரு பெரும் எண்ணிக்கையில் கூட பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை நடுத்தர வர்க்கத்தினரை தம் பக்கம் கொண்டு வரணும். அதன் மூலமாக BJP க்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசியலை வந்து வைக்கிறாங்க. ஒரு இடம் காலியாகுது, அந்த இடத்துல BJP நிரப்பி வச்சு நிரப்புன்னு பார்க்குறான்.
இதுதான் ஏஜென்ட் வேலை.
வேற ஒன்றும் கிடையாது.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். திடீர் பத்திரிகையாளர், திடீர் போராளி, அப்புறம் திடீர் ADMK ஆதரவாளராக இருந்து நீ கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய வியூகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு போக போகதான் தெரியும். சோசியல் மீடியா பிரபல்யம் என்பது நடைமுறைக்கு உதவுமா என்பதும் போக போக தான் தெரியும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.